வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். அழகாய் அமைவது வாழ்க்கையல்ல, அமைந்த அனைத்தையும் அழகாய் மாற்றிக் கொள்வதே வாழ்க்கை. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். பசித்த வயிறு, பணம் இல்லா வாழ்க்கை, பொய் உறவுகள் இவை கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர முடியாது. தன்னைவிட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. சாதனை என்பது எப்பொழுதும் இலவசமாக கிடைத்துவிடாது. உன்னுடைய கடின உழைப்புதான் சாதனையாக மாறும். சில சில நன்றி கெட்ட உறவுகளை விட்டு முழுமையாக விலகி இருக்கும் போதுதான் வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது என்பதை உணர முடிகிறது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால் உறவுகள் நீடிக்கும். வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரைக் கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷம் உண்மையான அன்பு. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நாம் செய்யும் செயலில் நம் மனதிற்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் செய்தாலே போதும். அதுவே சரியான செயலாகவும் ஆகச்சிறந்த தம்மமாகவும் இருக்கும். நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும். நீ எந்த செயல் செய்தாலும் நம்பிக்கையோடு கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம் என்னால் முடியும். இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். நீங்கள் இல்லாத நேரத்திலும் உங்கள் பெயரை காப்பாற்றுபவர்களுடன் மட்டுமே நட்புடன் இருங்கள்.
தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. தர்மம் தேடிப்போய் செய். உதவி நாடி வருபவர்களுக்கு செய். அடிமைத்தனத்திற்கு பழகிவிட்டால் நம் பலத்தையும் நாம் மறந்து விடுகிறோம். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். மனைவி மற்றும் ஹெல்மெட் இந்த இரண்டையும் தலையில் தூக்கி வைத்தால் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். விழுந்தால் தூக்கிவிட யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறான். பல பிரச்சனைகளை சந்தித்து சமாளித்து சலித்து பின் சகித்து இறுதியில் அதை ஏற்று வாழும் ஜீவனுக்கு பெயர்தான் பெண். காலம் நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும், துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். ஒரு குருடனுக்கு கண் தெரிந்துவிட்டால் அவன் முதலில் தூக்கி போடுவது அவ்வளவு நாள் அவனுக்கு துணையாக நின்ற அவனது தடியைத்தான். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒருவரின் தேவை அறிந்து அவர் கேட்காமலே நீ உதவி செய்வாய் என்றால் நீயும் கடவுள்தான். முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒரு நிமிடம் தோன்றும் கோபத்தையும் உணர்ச்சிகளையும் அடக்கி ஆள தெரிந்துவிட்டால் வாழ்வை வென்றுவிடலாம். விட்டுக் கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டுவிட்டு வாழாதே. ஏனெனில் நீயும் வாழத்தான் பிறந்தாய். அன்பு நீரைப் போன்றது. இறுக்கிப் பிடிக்க நினைத்தால் இறுதியில் எதுவும் மிஞ்சாது. ஒருவரின் கருத்துக்கு நீங்கள் மறு கருத்து பேசாதவரை நீங்கள் அவருக்கு நண்பர்தான். தன்னை பெருமையாக நினைத்துக் கொள்வதிலேயே பலரின் வாழ்க்கை தடம் புரண்டு விடுகிறது.
உன்னைக் குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. வெற்றியைப் போலவே தோல்வியும் முக்கியமானதே. எடுத்த முதல் அடியிலேயே கிடைக்கும் வெற்றியைக் காட்டிலும் பல தோல்விகளுக்குப் பின்பு கிடைக்கும் வெற்றியானது மகத்தானது. கடந்து போக கற்றுக் கொள்ளுங்கள். எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. உனக்கென ஒரு தன்மானம், திமிர் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே.